அன்புதான் உங்களை இயக்கும் ஆற்றல். நீங்கள் என்னவெல்லாம் ஆக விரும்புகிறீர்களோ, எவற்றையெல்லாம் செய்ய விரும்புகிறீர்களோ, எவற்றையெல்லாம் பெற விரும்புகிறீர்களோ, அவை அனைத்தும் அன்பில் இருந்துதான் வருகின்றன. அன்பு இல்லாமல் நீங்கள் இயங்க மாட்டீர்கள். அன்பு இல்லை என்றால் வேலை செய்வதற்கும் விளையாடுவதற்கும் நடனமாடுவதற்கும் பேசுவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் இசையை கேட்பதற்கும் அல்லது வேறு பிறவற்றை செய்வதற்கும் உங்களை தூண்டும் எந்தவிதமான நேர்மறை ஆற்றலும் இருக்கவே இருக்காது. நீங்கள் ஒரு கற்சிலையைப் போல ஆகிவிடுவீர்கள். நீங்கள் இயங்குவதற்கு உங்களுக்கு உத்வேகம் அளித்து நீங்கள் எவையொன்றையும் பெறுவதற்கும் செய்வதற்கும் எவை ஒன்றாக ஆவதற்கும் உங்களுக்கு விருப்பத்தை அளிப்பது அன்பு என்னும் நேர்மறையான ஆற்றல்தான். அந்த அன்பால் எதையும் உருவாக்க முடியும். நல்ல விஷயங்களை அதிகரிக்கவும் முடியும். உங்கள் வாழ்வில் உள்ள எந்த ஓர் எதிர்மறையான விஷயத்தையும் மாற்ற முடியும். உங்கள் ஆரோக்கியம், செல்வம், வேலை, உறவுகள் மற்றும் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆதிக்கம் செலுத்தி அவற்றை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும் சக்தி உங்களிடம்தான் உள்ளது. அன்பு என்னும் அந்த சக்தி உங்களுக்குள் உள்ளது. உங்கள் வாழ்வின் மீது ஆதிக்கம் செலுத்தும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. அந்த ஆதிக்க சக்தி உங்களுக்குள் இருக்கிறது எனும்போது உங்கள் வாழ்க்கை ஏன் மகத்தானதாக இல்லை? உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் ஏன் பிரம்மாண்டமானதாக இல்லை? நீங்கள் விரும்பும் அனைத்தும் ஏன் உங்களிடம் இல்லை? நீங்கள் செய்ய விரும்பும் அனைத்தையும் உங்களால் ஏன் செய்ய முடியவில்லை? யோசித்திருக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏன் மகிழ்ச்சியால் நிரம்பி வழிய முடியவில்லை? அதற்கான விடை, நீங்கள் விருப்ப தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு உங்களிடம்தான் உள்ளது என்பது. அன்பு செலுத்தி நேர்மறை ஆற்றலை பயன்படுத்துவதா வேண்டாமா என்பதை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். நீங்கள் உணர்கிறீர்களோ இல்லையோ, உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் நீங்கள் ஏதோ ஒன்றை தேர்ந்தெடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். விதிவிலக்கின்றி உங்கள் வாழ்வில் ஏதேனும் நல்ல விஷயத்தை நீங்கள் அனுபவித்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் அன்பு செலுத்தி அன்பின் நேர்மறை ஆற்றலை பயன்படுத்தி இருக்கிறீர்கள். நல்லது அல்லாத விஷயத்தை நீங்கள் அனுபவித்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் அன்பு செலுத்தவில்லை. அதன் காரணமாக எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது. உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் காரணம் அன்புதான். அதே போல உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து எதிர்மறையான விஷயங்களுக்கும் வலிகளுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் அன்பு இல்லாததுதான். துரதிருஷ்டவசமாக அன்பின் சக்தி குறித்த அறியாமையும் புரிதலும் இந்த புவி நெடுகிலும் உள்ள மக்களின் வாழ்விலும் ஒட்டுமொத்த மனித வரலாற்றிலும் நிலவி வருவது வெளிப்படையாக தெரிகிறது. உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஆனால் இன்னும் பரவலாக அறியப்படாத ஆற்றல் அன்புதான்.
உங்கள் வாழ்வில் உள்ள நல்ல விஷயங்கள் அனைத்திற்குமான ஒரே சக்தி பற்றிய அறிவை இப்போது நீங்கள் பெற்று கொண்டிருக்கிறீர்கள். அதை கொண்டு உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் உங்களால் மாற்ற முடியும். ஆனால் முதலில் அன்பு உண்மையில் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தையே உங்கள் அன்பு ஆற்றலால் மாற்ற முடியும். தொடர்வோம். நன்றி, வணக்கம்.